இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வறுமையை போக்கி செல்வம் அருளும் அட்சய பைரவர் வழிபாடு பத்தி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். இலுப்பைக்குடி தான் தோன்றீஸ்வரர் கோவிலில் பைரவர் அட்சய பாத்திரத்துடன் காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் வறுமையை போக்கி செல்வம் கிடைக்க அருள் புரிவார். பொதுவாக பைரவரின் கையில் கபாலம் இருக்கும். ஆனால் காரைக்குடி அருகில் உள்ள இலுப்பங்குடி தான் தோன்றீஸ்வரர் கோவிலில் பைரவர் அட்சய பாத்திரத்துடன் காட்சி தருகிறார். சித்தர்களில் ஒருவரான கொங்கணவர் மூலிகைகளை பயன்படுத்தி இரும்பை தங்கமாக மாற்றினார். அவர் மாத்தூர் என்னும் தலத்தில் தங்கத்தை ஐநூறு மாற்றுகளாக தயாரித்தார். மேலும் அதிக மாற்று தங்கம் தயாரிக்க வேண்டும் என விரும்பி அதற்கு அருள் தருமாறு சிவபெருமானை வழிபட்டார். சிவன் அவருக்கு காட்சி தந்து இலுப்பை மரங்கள் நிறைந்த இப்பகுதியில் பைரவரை வணங்கி தங்கத்தை ஆயிரம் மாற்றாக உயர்த்தி தயாரிக்க அருள் செய்தார். அதன்படி கொங்கணவர் பைரவரை வழிபட்டு ஆயிரம் மாற்றுகளாக தங்கம் தயாரித்தார். அந்த தங்கம் ஜோதி ரூபமாக மின்னியது. அதை அவர் எடுக்க முயன்றபோது அந்த ஜோதி பூமிக்குள் புதைந்து சிவலிங்கமாக காட்சியளித்தது. பிரகாசமாக ஜோதியில் இருந்து தோன்றியதால் சுவாமிக்கு சுயம்பேஸ்வரர் என்றும் தான் தோன்றீஸ்வரர் என்றும் பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தில் பைரவர் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் என்று பெயர் பெறுகிறார். இவரது இடது கையில் கபாலத்துக்கு பதிலாக அக்ஷய பாத்திரம் இருக்கிறது. ஸ்வர்ணம் அதாவது தங்கம் தந்தருள்பவர் என்பதால் கபாலத்தை அட்சய பாத்திரமாக வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். இவரிடம் வேண்டிக் கொள்ள வீட்டில் செல்வம் பெருகும். திருதியை தினத்தன்று இவரை வழிபட்டால் கூடுதல் செல்வம் தருவார் என்பது ஐதீகம். இவர் இரண்டு நாய் வாகனங்களுடன் காட்சி தருவது மற்றொரு சிறப்பு. பைரவர் சன்னதி எதிரில் உள்ள ஒரு தூணில் நாய் படம் வரையப்பட்டு நாய் கடி பலகை இருக்கின்றது. நாய் கடிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி தூணை சுற்றி வந்து விஷத்தன்மை முறிய பைரவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.